திருவாரூர் அறப்போர் இயக்கம் கூறிய புகாரில் துளியளவும் உண்மையில்லை. நீதிமன்றங்களில் நிராகரிக்கப்பட்ட புகாரை வைத்து விளம்பரம் தேடும் முயற்சி. முன்னாள் அமைச்சர் காமராஜர் பேட்டி. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவீழிமிழலை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அதிமுக சார்பில் உள்நோயாளிகள் பயன்பெறும் வகையில் புதிய முப்பது படுக்கைகள் கொண்ட நவீன வசதிகளுடன் கூடிய மருத்துவ வளாகம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த வளாகத்தில் தங்கி சிகிச்சை பெறுவதற்கான கட்டில், மெத்தை, போர்வை, மின்விசிறி உள்ளிட்ட பொருட்களை வழங்கி வளாகத்தினை நன்னிலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காமராஜ் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் முன்னாள் அமைச்சர் காமராஜ் எம்எல்ஏ கூறியதாவது: கடந்த ஓராண்டுக்கும் மேலாக கொரோனா நோய் தொற்று மக்களை அச்சுறுத்தி வருகிறது. இந்த நோயின் முதல் அலையின் வேகம் சற்று குறைவென்றாலும் அப்போதைய அதிமுக அரசின் துரிதமான உடனடி நடவடிக்கைகளால் தொற்று குறைக்கப்பட்டது. அதனால் உயிரிழப்பும் குறைவாகவே இருந்தது. தற்போது இரண்டாவது அலை கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தாலும் நோய் தொற்று பாதிப்பு அதிகரித்துள்ளது. இந்த இரண்டாவது அலையில் காவிரி டெல்டா மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அரசு இதனை கட்டுப்படுத்த கூடுதல் பலத்துடன் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நோய் தொற்று தொடர்பான பரிசோதனைகளை அதிகரிக்க வேண்டும். பாதிக்கப்படுபவர்களை மருத்துவமனைகளிலேயே வைத்து சிகிச்சை அளிக்க வேண்டும். வீடுகளில் சிகிச்சை பெற அனுமதிக்க கூடாது. மத்திய அரசிடம் தடுப்பூசியினை கேட்டு பெற்று அனைவருக்கும் போட வேண்டும். வாயுள்ள பிள்ளைதான் பிழைத்துக் கொள்ளும் என்பதைப் போல தமிழக அரசு மத்திய அரசிடம் கேட்டு தடுப்பூசிகளை அவசியம் பெற வேண்டும். மேலும் அதிமுகவில் உட்கட்சி பூசல் எதுவும் இல்லை. கொரோனாவை தேர்ந்தெடுப்பதற்கு இன்னும் காலம் உள்ளது. அதிமுக மக்கள் இயக்கமாக தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என கழகத்தின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நன்னிலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் என்கிற முறையில் திருவீழிமிழலை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கட்டிடத்தை புதுப்பித்து கட்டில், மெத்தை, போர்வை, மின்விசிறி உள்ளிட்ட உபகரணங்களை வழங்கியுள்ளோம். பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசியமான பொருட்கள் கொள்முதல் செய்வதற்கான டெண்டரில் ஊழல் நடைபெற்றுள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஒரு ஒரு சதவிகிதம் கூட உண்மை இல்லை. இதுகுறித்து அறப்போர் இயக்கம் தொடர்ந்து புகார் அளித்து வருகின்றது. இந்த அமைப்பால் ஏற்கனவே பல இடங்களில் புகார்கள் அளிக்கப்பட்டு புகார் மனுக்கள் நீதிமன்றங்களிலேயே நிராகரிக்கப்பட்டுள்ளது. காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்கிற அமைப்பு அவர்களது புகாரை தள்ளுபடி செய்துவிட்டது. இந்த புகாரை எடுத்துக்கொண்டு சில சப்ளையர்கள் உயர்நீதிமன்றத்திற்கு சென்றுள்ளனர். அங்கும் உயர்நீதிமன்றம் இவ்வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது. இதன் அப்பீலும் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. நீதிமன்றத்தில் நிராகரிக்கப்பட்ட புகாரை அரசியல் காரணங்களை மனதில் வைத்து விளம்பரத்திற்காக மீண்டும் அறப்போர் இயக்கத்தினர் புகார் அளித்துள்ளனர். பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கொள்முதல் டெண்டரை ஏனோதானோ வென்று அவசர நிலையில் மேற்கொள்ள முடியாது. இதற்காக மூன்று கமிட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளது. முதல் கமிட்டி மாவட்ட வருவாய் அலுவலர் அளவிலான அலுவலர் தலைமையிலும் செயல்படும். ஸ்க்ரூட்டினி கமிட்டி. இந்த ஸ்க்ரூட்டினி கமிட்டியை பொறுத்தவரை மார்க்கெட் ரேட் மற்றும் அக்ரிவாட்ச் ரேட் விலையை விட ஒரு ரூபாய் கூட கூடுதலாக டெண்டர் விடப்பட்டதில்லை, விடவும் முடியாது. இரண்டாவது மூன்றும் ஐஏஎஸ் அதிகாரிகளை கொண்ட சப் கமிட்டி. இந்த சப் கமிட்டி டெண்டர்தாரர்களை அழைத்து பேசி இவைகளின் மூலம் சந்தை விலை மற்றும் விவசாய பொருட்கள் உற்பத்தியை அடிப்படையாக கொண்ட விலை இவைகளை மையமாக வைத்தே விலை கணக்கீடு செய்யப்பட்டு டெண்டர் விடப்படும்.
இதன் பிறகு பத்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் கொண்ட நிர்வாக குழுவில் விலைப்பட்டியல் இறுதிப்படுத்தப்பட்டு அதன் பின்னர் டெண்டர் விடப்படும். இந்த நிர்வாக குழுவிற்கு நான் தலைவராக இருந்துள்ளேன். இதற்காக கூட்டத்திற்கு முன்னரே நிர்வாக குழுவில் உள்ள பத்து ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கும் விலைப்பட்டியல் உள்ளிட்ட அனைத்து விளம்பரங்களும் தனித்தனி ஆய்வுக்காக அனுப்பப்படும். அதிகாரிகள் தனித்தனியே ஆய்வு செய்து அதன் பின்னரே கூட்டத்தில் கலந்து கொண்டு இறுதி முடிவெடுப்பர். இந்த நடைமுறையைத்தான் எல்லா அரசுகளும் கடைபிடித்து வருகின்றன. வழக்கமான இந்த நடைமுறையை பின்பற்றுதான் கடந்த முறையும் டெண்டர் விடப்பட்டுள்ளது. எனவே இந்த புகாரில் துளி கூட உண்மை இல்லை. மக்களுக்கு சேவை செய்ய பல்வேறு அமைப்புகள் உள்ளன. இந்த அமைப்புகள் குறைகளை சுட்டிக்காட்டுவதும் அரசுக்கு ஆலோசனை ஆலோசனையை வழங்குவதும் வழக்கமான ஒன்றுதான். ஆனால் இந்த புகார் அளித்திருக்கக்கூடிய இந்த அறப்போர் அமைப்பு விளம்பரத்தை மட்டுமே மையமாக வைத்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. இவ்வாறு முன்னாள் அமைச்சர் காமராஜ் தெரிவித்தார்.